பெரிய பெரிய பிரச்சனையிலிருந்து இவங்க விடுபடக்கூடிய காலம். முதல்ல திருமண தோஷங்கள், திருமண பந்தத்தால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். கணவன் மனைவி பிரச்சனை என்னென்ன இருக்குது, எனக்கு எதுவுமே ப்ராஃபிட்டட் இல்லை சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் என் வாழ்க்கை தரத்தில் இது வரைக்கும் சரியான முடிவோ சரியான பாதையோ எனக்கு வரல, நான் வாழ்க்கையில் நான் சரியாக வாழலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் தனுசு ராசிக்காரெல்லாம் இனிமேல் தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை தரத்தில் one by one one by one நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு நான்கு நான்கு மாதங்களாக மூன்று நான்கு மாதங்களாக பிரிச்சுக்கலாம். வேலை அமைப்பு சற்றா, அதாவது எப்படி சொல்றதுன்னா, அடுத்தவரை நம்பி நாம் வேலை செய்யறதை விட நாம் எடுத்து செய்கின்ற வேலைகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு, தனி வருமானம், கூட்டு தொழிலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு தனியாக இருந்து பெரிய ஒன் மேன் ஆர்மியாக செயல்படக்கூடிய காலத்தையும் அதில் அதிகப்படியான ஈட்டி தரக்கூடிய அமைப்பு வருமானத்தை பெற போகிறீங்க. ஒரு வேலை எடுத்து செய்கிற அதில் வருமானம் இல்லை, இல்லை வேலையாட்கள் என்னை தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்ற அமைப்பிலேருந்து நாம் விடுபடக்கூடிய காலம். பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க சாமி. தொந்தரவான விஷயத்திலேயோ தொந்தரவான வேலையிலிருந்தோ நாம் விடுபட்டு பெரிய முன்னேற்ற பாதை அழைத்து செல்லக்கூடிய காலம். இந்த குருபெயர்ச்சி வந்த பிறகு அவங்களுக்கு வாய்ப்புகள் நான்கு மாதங்கள் கழித்து இரட்டிப்பு வருமானத்தையும் இரட்டிப்பு லாபத்தையும் தரும். கடைசி நான்கு மாதங்கள் ஓரளவுக்கு நிம்மதமாக இருக்கும், திடமான அமைப்பை கொடுக்கும். பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். தொந்தரவான நோய், கடன் பிரச்சனை எல்லாத்துலேருந்து விடுபடுறதுக்கான அமைப்புகளை ஏற்படுத்தி தரும். எல்லாத்தையும் சமாளிக்கிற அளவுக்கு தைரியம் கொடுப்பார். சமாளிச்சிட்டாவே போதும். அதாவது துன்ப ஒரு மனுஷனுக்கு பெரிய நல்லதெல்லாம் நடக்கலைன்னா கூட பரவாயில்ல சுவாமி, கெடுதல்கள் வராமல் இருப்பதே பெரிய நன்மை என்று கூட சொல்லுவேன். இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா குரு பெயர்ச்சி. நம்மளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி, நாலு கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏற்ற தாழ்வு என்று சொல்லக்கூடிய அமைப்பை மாற்றி தரக்கூடிய அமைப்பை பெறுவது. இந்த பொன்னவன் மன்னவன் என்று சொல்கிறோம் இல்லை, அரசு கிரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும், இந்த புத்திரகாரகன், தர்மகாரகன், நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பை செருகக்கூடிய அமைப்பு, இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய காலமாக இந்த குருவை தான் எல்லாருமே பேஸ் பண்ணுறாங்க. ஜோதிடர் அனைவருமே குருபலன் வந்துடுச்சான்னு கேட்குறாங்க. என்னத்துக்கு கேட்குறாங்க? திருமண தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய காலமாகவும் இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு விரிவாக பலாபலனை பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்தது. இந்த ருணரோக சத்ருஸ்தானத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, அதாவது ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசிநாதனே மறைவு ஸ்தானத்தில் இருப்பது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அவங்கள மாதிரி போராடினவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பயங்கரமான துயரத்துக்கு அளவுக்கு அவங்க போயிருக்காங்க.
இறப்பு தவிர, அதாவது இறப்பு தான் செய்யலை, ஒன்றே ஒன்று அதான் செய்யலை, மற்றபடி எல்லா விதமான சூழ்நிலையும் அவங்க அடிபட்டு வந்துட்டாங்க. இது எல்லாருக்கும் வரக்கூடிய நிகழ்வு தான். பகவான் மறைஞ்சதால் வந்த வினை இப்பொழுது ஏழாம் இடம், அதாவது ரிஷபத்திலிருந்து இடம் மாறி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் யார் யாருக்குன்னா மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் நட்சத்திரம் உடையவர்களுக்கும், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு போ பாதம் உடையவர்களுக்கும், உத்திராடம் ஒரு பாதம் உடையவர்களுக்கும் இந்த தனுசு ராசியில் வீட்டிருப்பாங்க. வெற்றி என்பது உங்கள் வாழ்க்கை. இனிமேல் நீங்கள் தொடுவதெல்லாம் தடையான விஷயங்கள் எல்லாமே வெற்றி அடிப்படையில் போக போகுது. எங்கே சென்றாலும் வெற்றி சுவாமி. நீங்கள் எங்கன்னா போங்க. தவறான விஷயம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் கூட அதிலிருந்து நீங்கள் வெற்றி பெற்று வெளியே வருவீங்க. பெரிய பிரம்மாண்டமான பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிட்ட சுவாமி ரொம்ப பேஜார்பட்டுட்டு இருக்கேன். பகவானுடைய நேரடி பார்வையால் நீங்கள் எல்லா விதமான சிக்கல்லேருந்து நீங்கள் வெளிவரலாம். பெரிய பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய காலம் என்றே நீங்கள் சொல்லலாம். இந்த பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் உங்கள் வாழ்க்கை தரம் மாறிவிடும். அதுக்குள்ளே இருப்பனா சாமி? எல்லாமே இருப்பீங்க. அவங்ககிட்ட கேட்குற வார்த்தையாக தான். அது வரைக்கும் இருப்பனான்னு தெரியல. யாரும் யாரும் செல்ல மாட்டாங்க. நம்மளை வாழ்க்கை தரத்தை வாழ்ந்து கொண்டு தான் செல்ல வேண்டும். காலங்கள் மாறுகின்ற வாழ்க்கை நம்மளை மாற்றி தான் செய்யும். ஒவ்வொரு முறையும் கிரகங்கள் கொடுக்கின்ற தாக்கம் தான் மனிதன் அனுபவிச்சுட்டு இருக்கான். அதில் தசாபுத்தி கொஞ்சம் சரியில்லைன்னா கொஞ்சம் கடுமையான தாக்கத்தை அனுபவிக்கின்றான், வேற ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு நல்ல தசா இருப்போ நல்ல விதமான தசா இருப்பு நடந்தால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதையெல்லாம் தட்டி தூக்கி போட்டு போயினே இருந்துருவாங்க. ஜோசிகாரே பார்க்க மாட்டாங்க. ஜோதிடம் சார்ந்த விஷயத்தையோ யூடியூப் சேனலோ நோண்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. காலம் சரியில்லாதப்ப தான் ஜோசிகார் எங்கிறாரு, கடவுள் எங்கிறாருன்னு தேடுவாங்க. எல்லாருமே மனிதனோட இயல்பான குணம், என்னையே தான் சொல்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்போ ஏழாம் இடத்துக்கு வருவதும் மிதுனத்துக்கு வருவதும் பெரிய பெரிய பிரச்சனையிலிருந்து இவங்க விடுபடக்கூடிய காலம். முதல்ல திருமண தோஷங்கள், திருமண பந்தத்தால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். கணவன் மனைவி பிரச்சனை என்னென்ன இருக்குது, எனக்கு எதுவுமே ப்ராஃபிட்டட் இல்லை சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் என் வாழ்க்கை தரத்தில் இது வரைக்கும் சரியான முடிவோ சரியான பாதையோ எனக்கு வரல, நான் வாழ்க்கையில் நான் சரியாக வாழலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் தனுசு ராசிக்காரலாம் இனிமேல் தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை தரத்தில் one by one one by one நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு நான்கு நான்கு மாதங்களாக மூன்று நான்கு மாதங்களாக பிரிச்சுக்கலாம். முதல் ஆரம்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. குடும்பத்தில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை என்னென்ன இருந்ததோ அதுக்கான பிரச்சனைக்கான தீர்வுகள் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் பண்ணிடுவேன். வீடு கட்டாமல் இருந்தால் வீடு வண்டு வாடி வாங்க பாக்கியம், லக்ஸரி வெஹிக்கிள் வாங்கக்கூடிய பாக்கியம் என்னென்ன வேணும். அரசியலில் ஈடுபட முடியல சுவாமி, எல்லாமே தோல்வியாக இருக்குதுன்னா அதிலேருந்து எல்லாத்துலேயும் நீங்கள் முறியடித்து உங்களுக்கான அமைப்பையும் உங்களுக்கான தேர்வான காலத்தையும் உருவாக்கி தருவார்.
உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன வேணுமோ நீங்கள் வாங்கிறதுக்கான பாக்கியம் பெறுகின்ற அமைப்பாக இந்த காலம் இருக்கப்பெறும். ஒரு செயல் திட்டம் உருவாகுதுனா இனிமேல் எல்லாத்துலேயும் உங்களுக்கு செயல் திட்டங்கள் one by one one by one வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். ஒரு செயலை ஆரம்பிக்கிற ஐயா இந்த வேலையை எடுத்து செய்ய போகிறேன் அப்படின்னா எல்லாத்துலேயும் நீங்கள் சக்ஸஸ் பெறலாம். தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்கிற மாதிரி உங்கள் லாபஸ்தானம், கம்யூனிகேஷன் எல்லாமே உங்களுக்கு ஏற்றமே வெற்றி கிடைக்கும். ஒரு பெரிய ப்ரோக்ராம் பண்ண போகிற சாமி, பிரம்மாண்டமான பிரம்மாண்டம் செய்யணும்னா நீங்கள் செய்யலாம், தைரியமாக செய்யலாம். இறங்கி வேலை செய்யுங்க, அதில் வெற்றி காணக்கூடிய காலம் கண்டிப்பாக உண்டு. சின்ன சின்ன போலீஸ் கேஸ் இந்த மாதிரி தொந்தரவான விஷயம்லாம் இருக்குதுன்னா எல்லாமே கலைந்து சென்று உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய காலம்தான். மனசில் இருந்து வந்த பாரமெல்லாம் இறங்கி ஓரளவுக்கு பரவாயில்ல சாமி அப்படின்ற எண்ணமெல்லாம் உருவாகும். இந்த குருபெயர்ச்சி, மகா குருபெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பை தனுசு ராசிக்காரங்க கண்டிப்பாக பெறுகின்ற அமைப்பு தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் தாழ்வான இடத்துலையோ தாழ்வான பிரச்சனையை சந்திச்சிருந்தால் அதிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய காலம். தனவரவு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். தொட்டதெல்லாம் லாபம் சாமி. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் நீங்கள் செஞ்சால் எந்த வேலை செஞ்சாலும் அதில் லாபம் வர்றதுக்கு தான் அமைப்பு. ஒரு பத்து ரூபாய்க்கு நாம் வியாபாரம் பண்ணுறோன்னா அது நூறு ரூபாய்க்கான அமைப்பாக சென்று தான் நீங்கள் பார்ப்பீங்க. The speech அப்படின்ற மாதிரி உங்களுடைய பேச்சு அனைவருக்கும் ஈர்க்கக்கூடிய தன்மையை பெறும். ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய நபர்லாம் எல்லாருக்கும் இந்த முறை சக்ஸஸான காலம் தனுசு ராசிக்கு. இந்த குருபெயர்ச்சி வந்த பிறகு அவங்களுக்கு வாய்ப்புகள் நான்கு மாதங்கள் கழித்து இரட்டிப்பு வருமானத்தையும் இரட்டிப்பு லாபத்தையும் தரும். கடைசி நான்கு மாதங்கள் ஓரளவுக்கு நிம்மதமாக இருக்கும், திடமான அமைப்பை கொடுக்கும். பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். தொந்தரவான நோய், கடன் பிரச்சனை எல்லாத்துலேருந்து விடுபடுறதுக்கான அமைப்புகளை ஏற்படுத்தி தரும். எல்லாத்தையும் சமாளிக்கிற அளவுக்கு தைரியம் கொடுப்பார். சமாளிச்சிட்டாவே போதும். அதாவது துன்ப ஒரு மனுஷனுக்கு பெரிய நல்லதெல்லாம் நடக்கலைன்னா கூட பரவாயில்ல சுவாமி, கெடுதல்கள் வராமல் இருப்பதே பெரிய நன்மை என்று கூட சொல்லுவேன். கெடாமல் இருப்பதே நம்மளுக்கு பெரிய பாக்கியத்தை கொடுக்கும். மற்ற கிரகங்கள் இருக்கக்கூடிய வலுவை பார்க்கும்போது அர்த்தாசிரம சனியை நாம் சந்திக்கின்ற காலத்தில் குரு பகவானுடைய பார்வை பெறுவதால் தர்ம கர்மாத்தி யோகம் கேந்திரத்தில் உட்காரத்தால் பெரிய ராஜ யோகத்தையும் இந்த நேரத்தில் அனுபவிப்போம். ஐயா அரசனை போல வாழக்கூடிய பாக்கியமும் இந்த நேரத்தில் கிடைக்கும். ஏன்னா மக்கள் பணி செய்யக்கூடிய பாக்கிய பணி ஏற்படுத்தி தந்துடுவாங்க. நான் அரசியலே நிற்க மாட்டேன்னா அரசியலை கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க, தலைவராக உட்கார வைப்பாங்க, எல்லா விதமான வேலையும் நடத்துவாங்க. நம்மளுக்கு மீறி சில விஷயங்கள் நடத்தக்கூடிய காலம் ஏற்படும். இதெல்லாம் யாரால் நடக்குது, எதால் நடக்குது நம்மளால் யூகிக்க முடியாது. ஏன் இதுக்கு நாம் ஒப்புதல் கொடுத்தோம், ஏன் இதில் செஞ்சோன்னு சொல்லிட்டு நாம் நினைக்க முடியாது. அந்த மாதிரி கேந்திரத்தில் பெறும்பொழுதெல்லாம் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலமாக குருபெயர்ச்சி உங்களுக்கு பெரிய சாதகத்தை கொடுக்கும். செல்வங்கள் சேரும். முக்கியமாக பிறந்ததிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க சாமி. பெரிய பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். மனசில் இருந்து வந்த பாக்கியம், அதாவது தொந்தரவான விஷயம், நிறைய தொந்தரவான விஷயத்தில் அனுபவிச்சு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது கொஞ்சம் ரிலீஃபல் கொடுத்து ஓரளவுக்கு பரவாயில்ல சாமி, மனசு தெம்பாக இருக்குது, நான் மனசுலேருந்து விடுபடுறேன் அப்படின்ற மாதிரி வேலை வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. பிஸ்னஸில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகிறதுக்கான காலம். வேலை அமைப்பு சற்றா, அதாவது எப்படி சொல்கிறதுனா அடுத்தவரை நம்பி நாம் வேலை செய்யறதை விட நாம் எடுத்து செய்கின்ற வேலைகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு, தனி வருமானம், கூட்டுத் தொழிலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு தனியாக இருந்து பெரிய ஒன் மேன் ஆர்மியாக செயல்படக்கூடிய காலத்தையும் அதில் அதிகப்படியான ஈட்டி தரக்கூடிய அமைப்பு வருமானத்தை பெறப்போறீங்க. ஒரு வேலை எடுத்து செய்கிற அதில் வருமானம் இல்லை, இல்லை வேலையாட்கள் என்னை தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்ற அமைப்பிலேருந்து நாம் விடுபடக்கூடிய காலம். பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க சாமி. தொந்தரவான விஷயத்திலேயோ தொந்தரவான வேலையிலிருந்தோ நாம் விடுபட்டு பெரிய முன்னேற்ற பாதை அழைத்து செல்லக்கூடிய காலம். அதில் தான் பெரிய முன் முக்கியத்துவம் என்று சொல்லப்போனால் மனசில் இருந்து வந்த பாரம், கோபதாபம், தேவையில்லாமல் அடுத்தவர் நாம் பழிவாங்கக்கூடிய எண்ணம் இதெல்லாம் இனிமேல் மாறிவிடும். துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெருகப் போகிறோம். வெளியூரில் வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது நல்ல கூடுதல் வருமானத்தை மிகைப்படுத்தக்கூடிய அளவுக்கு வருமானத்தை தரும். குழந்தை பேரை சித்திக்க வைக்கும், திருமண தோஷங்களை விலக வைக்கும். திருமணம், வீடு சார்ந்த விஷயங்கள், நிலபுலம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அதெல்லாம் எந்த குறைபாடும் கிடையாது சுவாமி. இது வரைக்கும் கம்யூனிகேஷன் இல்லை, தொலை அதாவது தொலைதூர பயணமெல்லாம் அதிகரிக்கக்கூடிய காலம். சுப நிகழ்ச்சிகள் நம்ம இல்லறத்தில் நடைபெற்று கொண்டே இருக்கும். ஐயா சுப நிகழ்ச்சிகள் இனிமேல் நம்ம இல்லறத்தில் நடந்து கொண்டே இருக்கும் சாமி, பயப்படவே தேவையில்லை. தனுசை பொறுத்த வரைக்கும் இழப்பிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய காலமாக இந்த பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஒரு ஆண்டு காலம் இந்த குருபெயர்ச்சி மகா குருபெயர்ச்சியாக இருந்து செல்வத்தையும் வாரி வழங்குகின்ற பாக்கியம் பெறப்போகிறாங்க. அதாவது இந்த பன்னெண்டு ராசியில இவங்களும் முதன்மை பெறுகின்ற ராசியாக எதையும் எடுத்து செயல்படுத்தி பெரிய வெற்றி காணக்கூடிய பெரிய தலைவனாக போராடக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரப்போகிற அமைப்பு கேந்திரத்தில் அமர்வதால் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கர்ஜிக்கும் சிங்கம் போல இவங்க செயல்படுவாங்க. நான் சொல்லுவாங்கன்னா சிங்கம் போல இவங்களை கண்டாவே அஞ்சக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறாங்க. இது வரைக்கும் பேஜார் பட்டிருந்தையா, ரொம்ப துணுக்கமான விஷயம்னா அந்த துன்பத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளிவரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போகுது. ஒரு மனிதனின் தேவை என்னென்னவோ அந்த தேவைக்கான அமைப்புகள் எல்லாம் சேர்ந்துவிடும். பெரிய கோடீஸ்வரனாக இருக்கணும், கோடியிலிருந்து பிரச்சனையிலிருந்து நான் மாட்டிக்கிட்டேன் சுவாமி, எல்லாத்துலேயும் தலைகீழாகிட்டேன்னா ஓரளவுக்கு நீங்கள் மாற்றுதல் என்று சொல்லக்கூடிய மாறுதல் தேவைப்படும். மாற்று ஏற்பாடும் நம்மளுக்கு நடக்கும், நல்லதே நடக்கும் ஐயா. ஒரு முறை திருச்செந்தூர் சென்று வரவும், பழனியோ அல்லது திருச்செந்தூரோ அந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. இல்லை என்றால் திருவண்ணாமலை என்று சொல்லக்கூடிய அண்ணாமலையாரை வழிபட்டாலே போதுமானது. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.